Om Sakthi Om Sakthi Om Sakthi Om Sakthi Om Sakthi Om Om Sakthi Om Sakthi Om Sakthi Om. எழிற்குவளைப்பூ கண்கள் இயல்பான அழகு வடிவம் இனிய முகம் தாமரை இரு செவிகள் தந்தாலை இரவு நிறம் நல்ல பவளம். சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ரோஜா பூ கன்னங்கள் அள்ளியில் கடைந்ததோர் இரண்டு கால்கள் கைகளும் விரல்களும் கனகாம்பரம் அல்லி கற்பக பூவின் தோள்கள். சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கும்பிலூரில் பூவை உன் அங்கமெல்லாம் பூக்களாய் மலர்ந்திருக்க கூடல் கொண்ட உன்னை வர்ணித்து பாமாலை பூமாலையோடு தந்தேன். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வரும் துயரை போக்கி ஒரு வரம் தந்து காக்க வருவாய் அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். இதோர் பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தாய். உச்சி வெற்றிலை துப்பி கவிகால மேகத்தை பாட்டரசனாக்கி வைத்தாய். சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தென் முல்லைக்கு செந்தூரில் சமர் செய்ய விருப்பமுடன் வேல் கொடுத்தாய். விளையாடும் ஏழரை சனியோடு கிரகங்கள் விளையிடும் வழியமைத்தாய். சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். நூறுகவி பாடுமென நோக்கி நீ எது கொடுத்தாய்? நொடி பொழுதில் என் வாழ்வில் படிப்படியாய் துயரங்கள் நுழைவதற்கு ஏன் விடுத்தாய்? ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். நீ எது வருங்காலம் காக்க வருவாய் அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்தையல் நாயகியை வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கேட்டுடன் கொடுப்பதனால் தான் உன்னை தாய் என்று சொல்லி வைத்தார். கலைமகன் உன் சன்னதியில் தமிழ் தமிழ் பாடி வரங்கள் பெற்றார். சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். எதிரினை கதறுவது கேட்காமல் செவி மூடி நிற்கலாமோ? சிறுபிள்ளைகள் இருந்தாலும் அனைத்து அருள் காட்டும் தேவி அவள் நீ அல்லவோ? ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அறிந்தவனை நோய் நொடிகள் அணுகவிடல் முறையாகுமோ? அரியதொரு செல்வத்தை உரிய மகன் ஏற்காமல் அனுதினமும் பாடலாமோ? ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வந்தனது தேர்தித்து மகிழ்ச்சியினை கொடுக்க வருவாய் அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளதையல் நாயகியை வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தொடு தைரியமும் தருகின்ற தமிழ்ச்செல்வி போற்றி போற்றி.
சுந்தரியாம் தாமரை பூமாது போற்றி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மன்னவர்க்கு வேலைகளும் மகிழ்ந்தரசி போற்றி. அழகு சிவகாமி மங்கை மீனாட்சி போற்றி. சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கூடிய வரும் அன்னபூரணி கல்யாணி போற்றி. கும்பிடும் ஞானம் தரும் பூங்கொடியாம் விசாலாட்சி புனித உமாதேவி போற்றி. சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். எங்களது வீடு வர மாதரசி கூட்டி வருவாய் அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வரதையல் நாயகியை வளம் காண வைக்கும் உமையே. சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
மனை போன்ற செல்வத்தை
குவித்து வைத்திருந்த நான் மற்றவருக்கு உதவ வேண்டும். மழலையின் குணத்தோடு முதுமையிலும் வாழ வேண்டும். ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
மேடையெல்லாம் பூமாலை
அணிந்து நான் கௌரவம் காண வேண்டும். எனக்கு கேட்டவுடன் காட்சி தந்து அருள வேண்டும். சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். இருந்து உற்றாரும் மற்றாரும் நேசிக்கும் உறவு வேண்டும். நான் செல்லும் பாதைக்கு நேர்வழிகள் காட்ட வேண்டும். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
மலையாளும் கரத்தரனி பகை
காக்க வருவாய் அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வரதையல் நாயகியை வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பொய்கையும் வையகம் புனித நெடுவானகம் போர்கொழிகள் உயரமெல்லாம் புதிய சொல் புதிய பொருள் புதிய சுவை புதிய இசை புலரட்டும் உலகமெல்லாம்.
சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பொய்கையும் வையகம் புனித நெடுவானகம் போர்கொழிகள் உயரமெல்லாம் புதிய சொல் புதிய பொருள் புதிய சுவை புதிய இசை புலரட்டும் உலகமெல்லாம்.
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
வளமலகலம் வாழ்கவே நல்லகம் மயக்கங்கள் யாவும் தீர்க மங்களமடம் தயர் மனகரும் நடிதருக மதவுகள் உய்க உய்க.
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
எங்கும் கருணையரும் சொற்றுக கயமைகள் நிலவு கைக கலைமகள் விளக்கமாய் திருமகள் கருக்கமாய் காலங்களமுதாகுக.
ஏய் அக்கா மிதிக்க கூடாது. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
இல்லாமல் யாவர்க்கும் யாவுமே எய்தனி யானை தருகே இறைவி இறையாண்டருளும் ராஜராஜேஸ்வரி மலைவாயுமையே.
ராஜேஸ்வரி இமயவலை. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
தேவாதி தேவியும் தெய்வமாக்கருடையால் தீராத நோய்கள் தீரும் செல்வமும் செல்வாக்கும் செருமுனையில் வெற்றியும் சீர்நிலை பெரும் சேரும்.
Om Sakthi Om Sakthi Om Sakthi Om.
உலகில் நிலையான புகழ் பெருகும் அறிவில் ஒரு புதிய ஒளிதான் பிறக்கும். பூனாகிடம் துணை புத்திர பசுக்களும் உயிர் படைக்கும்.
Om Sakthi Om Sakthi Om. Om Sakthi Om Sakthi Om Sakthi Om.
பொய்கள் பயவினைகள் எனும் இவைகள் பனி போல நீங்கும். பத்து ஒரு சொல் வாக்கு சித்திகள் கைகூடும். அமைதி தோன்றும்.
Om Sakthi Om Sakthi Om Sakthi Om. Om Sakthi Om Sakthi Om Sakthi Om.
யாவும் கடந்த பேரின்ப நிலை கிட்டுமென இசை பாடி வாழ்த்துகின்றோம். இறையறையாண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழ்வுமையே.
ராஜேஸ்வரி இமயமலை. Om Sakthi Om Sakthi Om Sakthi Om. Om Sakthi Om Sakthi Om Sakthi Om.
Vadivel முருகனுக்கு ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம் ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம்.
ரோகரா.
Shanmugam Jaya Jayati Shanmugam. தம்பி படி ஜெய ஜெயதி சண்முகம்.
பரமதெய்வதம் பசு பரியனுக்கிரகம் பதித பாவனம் பரிபாயகம் சிவசுதம் குகம் ஜெய ஜெயதி சண்முகம்.
ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம். ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம்.
ஆபத்பாந்தவம் அநாதரக்ஷகம் அபய ஜீவிதம் திருவானந்தம் சிவம் தீபதரிசனம் ஜெய ஜெய மனோகரம் சிவசுதம் குகம் ஜெய ஜெயதி சண்முகம்.
ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம் ஜெய.
குக்குடத்வஜம் குங்குமரிவாகரம் குமாரவாகரம் சங்கடகரம் சுபம் சிரசடாரணம் தேவ தேவநாயகம் சிவசுதம் குகம் ஜெய ஜெயதி சண்முகம்.
ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம்.
ஆறுமா முகம் எனை ஆளும் பூமுகம் அஞ்சும் நெஞ்சகம் திருவடி அடைக்கலம் சீர்பாதகம் மயில் சேவலாய் வரும் சிவசுதம் குகம் ஜெய ஜெயதி சண்முகம். ஜெயதி
ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம். ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம்.
மழை பிளந்த வேல் கடல் வயிறளந்த வேல் மகிமை கொண்ட வேல் அறம் வாழ நின்ற வேல் நிலையறுத்த வேல் வாழ்க திருவருட்கை வேல் சிவசுதம் குகம் ஜெய ஜெயதி சண்முகம்.
ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம். ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம்.
வெல்க குஞ்சரி வெல்க வேலன் மஞ்சரி வெல்க பூமுடி வெல்க வெல்க சேவடி செல்க துயரெல்லாம் வந்து நலமெல்லாம் சிவசுதம் குகம் ஜெய ஜெயதி சண்முகம்.
Jayanthi Shanmugam Jaya Jayanthi Shanmugam Jayanthi Shanmugam Jaya Jayanthi Shanmugam Jaya Jayanthi Shanmugam Jayanthi Shanmugam Jaya Jayanthi Shanmugam முகம் ஜெய ஜெயதி சண்முகம் ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம்.
Jayathi Shanmugam Jaya Jayathi Shanmugam Jayathi Shanmugam Jaya Jayathi Shanmugam.
நீலங்கள் நீரத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதனாலே மால் கொண்ட வேங்கை கொள்வன நாளும் மாசங்கு தாரை தந்தருள்வாயே.
அம்மா, அந்த பொண்ணு மிதிக்கிறாமா.
கொண்டு வேலை கொண்டெறிவோனே மூலங்கள் துறங்கும் உலகாலா நாளந்த வேதத்தின் பொருளோனே நானென்று மாத்தட்டும் பெருமானே. மாறனைந்து மலர்வாழுகின்ற முகவானே சார உடவாடை கொண்டு கடல் போல ஒன்ற வினை மாற தந்த கூற உறவான குன்றில் உரைவேலை கொன்ற கொடிதான குன்ற மயில் மீற மாலை கண்மணி மாலை தந்து குறை தீர வந்து குருவாயோ. மணிமாறு தங்கை உடையோர் மகிழ்ந்து வழிபாடு தந்த
அரோகரா அரோகரா அரோகரா
பாலறிந்து உன் திருத்தாளிரஞ்சும் அடியாரிடஞ்சு தலையோனே அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாய் வந்த பெருமாளே.
அரோகரா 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 அரோகரா. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா
ஆடும் மயிலும் வாகனம்தான், ஆறு முகமும் மோகனம்தான், பாட்டும் கூத்தும் அவன் வேகம், பாடி தொழுவோம் அவன் பாதம்.
வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா
ஆடும் கையும் நடைபோலும் கந்தன் முருகன் படைசூழும், நாளும் பொழுதும் அவன் நாமம், நாம் இருந்திலே கதிர்காமம்.
வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா
ஆணும் பெண்ணும் திருமுகத்தில் ஊரும் உயிரும் போதாது உண்மை பொருளே திருநீரு.
வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
மயிலும் மலரும் ஒன்றாகும், கந்தன் கோவில் நன்றாகும், புல்லும் புறமும் தலமயமும் உடையார் சொல்லும் சுவாமி.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
அல்லும் பகலும் நெய்வாசம் அடியோர் போற்றும் தைப்பூசம் சொல்லும் பொருளும் விளையாடும் சொர்க்கம் பழனி மலையாகும்.
முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
வேலும் மயிலும் அறிவும் துணையாகும் வினைகள் தீர்க்கும் மருந்தாகும் பாடும் பாடும்.
வேல் வேல். வர இன்னும் வர தாமதம் ஏன் முருகா, இன்னும் வர தாமதம் ஏன் முருகா, இன்னும் முருகா இன்னும் வர தாமதம் ஏன் ஏன் முருகா இருப்பவனே. முருகா இன்னும் வர தாமதம் ஏன்? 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 வேல். முருகா இன்னும் வர தாமதம் ஏன்? முருகா இன்னும் வர தாமதம் ஏன்?
வர தாமதம் ஏன்? முருகா இன்னும் வர தாமதம் ஏன்? வேல் எந்த அருகே முருகா வரவேணும் எந்த அருகே. அரோகரா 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 அரோகரா. முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா முருகா வேல் முருகா. நெக்ஸ்ட் சாங் நீ பாடிடலாம். மலர்ந்த சித்திரமே சித்திரமே வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா ஆ வேல் வேல் முருகா வேல் முருகா. பாலூட்ட கன்னி தமிழ் தாலாட்ட வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
பிரணவ பொருளை அறிந்தவனே பிரம்மனை திருத்தும் பேரறிவே சரவண பொய்கையில் வாழ்பவனே சண்முக சிவனே சாய்ந்தாடு.
சாய்ந்தாடு வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா
மந்திரம் சொன்னவனே தாயின் நன்னும் பொழிபவனே மந்திர பொருளே மரகதமே மடிமேல் ஏறி சாய்ந்தாடு.
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா. ஆகும் அவனை கனியை உண்ணட்டும் இந்நாள் உனக்கு தந்திடுவான் சாய்ந்தாடு.
பெண்ணே மதியே
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
என்னை தருவான் மாமனமே
தருவான் ஐயனுமே தருவான் அப்பனுமே.
பண்பை தருவோம் நாங்களுமே.
முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
கேசவேலே முருகையா செந்தூர் வாழும் எந்த துதியின் வேலையா ஏரக துதையே சாய்ந்தாடு.
கந்தையா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
அன்பும் பண்பும் வளர்ந்திடவும் ஆணவம் பொய்யும் நீங்கிடவும் இன்பம் உலகு நிலைத்திடவும் இறை முருகா சாய்ந்தாடு.
வேல் வேல் முருகா வேல் முருகா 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 வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
வேல் முருகா
வருவாய் இலதாய் இலதாய் வருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் தருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்தே புயபொங்க வரும் புகிலும் பரம் புயபொங்க வயங்குண பஞ்சரனே.
அரோகரா அரோகரா. முருகா வேல் முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. தொடுத்தேன் கந்தனிடம் தூது விடுத்தேன் நெஞ்சில் இடம் பிடித்தேன் முருகன் பேரருளில் பிடித்தேன். முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா. அசைந்து வர சிவன் கந்தனுமே கொலுவிருக்க தெய்வானை வள்ளி வள்ளியுடன் நான் வணங்கும் திருக்கோலம் காணுங்களே. முருகா முருகா வேல் முருகா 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 வேல் முருகா.
தெய்வ யானையுடன் மால் மருகன் தென்னகத்தில் வாழுகின்ற சிலையழகன் தென்னகத்தில் காட்சி தந்தான் கலையழகன்.
உடன் மால் மருகன் சிலை அழகன் முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
தேவரெல்லாம் கூடி நின்று வரம் பிடிக்க தென்பழனி வந்த வரும் தங்கரதமா தங்கரதம்
பிடிக்க தங்கரதமாம் தங்கரதமிதமர்ந்து கொழுவிருக்கும் மணி தெய்வமே சரணமையா.
தண்டபாணி தெய்வமே சரணமையா.
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
வெந்நீரு நெற்றியிலே பளபளக்க வெண்ணிலவு கண்களிலே சிலு சிலுக்க பன்னீரும் மார்பனிலே கமகமக்க பார்வதியின் பாலன் வந்தான் மனம் பறிக்க.
இலை பல பலக்க சிலு சிலுக்க கம கமக்க அமளிக்க. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
பன்னீரும் சந்தனமும் பால்குடமா பஞ்சாமிர்த விபூதி அபிஷேகம் கொஞ்ச தமிழ் பாலனுக்கு
குடமாம் விபூதி அபிஷேகம் தமிழ் பாலனுக்கு பழனியிலே கொடி பழனியிலே கண்கள் தான் ஐயா காண்பதற்கே.
கொஞ்ச தமிழ் பாலனுக்கு கோடிக்கண்கள் வேணுமையா காண்பதற்கே.
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
ஓராறு முகம் கண்டேன் உளம் மகிழ்ந்தேன், ஈராறு விழி கண்டேன் என்னை மறந்தேன், சீராறு ஊர கண்டேன் செயலிழந்தேன், செந்தாமரை பாதத்தில் சரணடைந்தேன்.
நடந்தேன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
காவடிகள் உன்னை தேடி ஆடி வரும் கால்நடையாய் பக்தர் கூட்டம் கோடி வரும்.
நாடி வரும் பக்தர் கூட்டம் கோடி வரும்.
செவடிய சரணம் என வாழ்பவர்க்கே, செவடிய சரணம் என
கே சரணமென வாழ்வர்க்கே தந்தை
சென்னல் சென்னல் வேலும் தங்களே.
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா.
முருகாயன அழைத்தேன் முருகன் கண்டேன், குமராயன அழைத்தேன் குருவை கண்டேன், கந்தாயன அழைத்தேன் கனிந்து நின்றான், கடம்பாயன அழைத்தேன் கருணை கொண்டான்.
முறுவல் கண்டேன் அழைத்தேன் கண்டேன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா.